இன்றைக்கி எம்டிஆர் குலோப் ஜாமுன் மிக்ஸை வச்சு குலோப் ஜாமுன் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் 2 பாக்கெட் வாங்கிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக பால் தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கணும். பால் தெளித்து பிசையும் போது நல்லா சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. தண்ணியை விட பால் மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் 2 உள்ளங்கையும் வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி உருண்டை பிடிச்சோம்னா நல்லா பால் வந்து விரிசல் விடாமல் பிடிக்கும். அந்த விரிசல் விட்டால் கூட நீங்கள் இந்த மாதிரி கையில் நல்லா அழுத்திட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் ஒரு அழுத்த அழுத்தினா சூப்பராக வந்துடும். அதாவது பால்ஸ் எல்லாமே பிடிக்காது. இந்த சைஸில் பிடிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 65 பால்ஸ் இருந்துச்சுங்க. இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக பிடிச்சிங்கன்னா வந்து ஒரு பாக்கெட்டுக்கு 20, அதாவது கடையிலலாம் ஒரே ஒரு பெரிய குலோப் ஜாமுன் இருக்குன்னா அந்த சைஸ்க்கு இருக்கும். இன்னும் கொஞ்சம் குட்டியாக மினி குலோப் ஜாமுன்னா 80 வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணலாம். இங்கே சர்க்கரை பாகு செய்யறதுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து சர்க்கரை போட்டு வச்சுட்டேன். இதுக்கு வந்து ஒரு 700 கிராம் போல் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு பாக்கெட்டுக்கே 700 கிராம் சொல்லியிருப்பாங்க. நம்ம சுகர் வந்து 700 கிராம் கரெக்டாக இருக்கணும். இப்போ ஆயில் நல்லா மிதமான ஹீட்டில் இருக்கும்போது பொரித்து எடுக்கணும். அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வெந்து வரும். பொரித்து எடுத்ததை ஜீரா பாகு சூடாக இருக்கும்போது நம்ம போட்டு வச்சிட்டோம்னா நல்லா ஊறி சூப்பராக வருங்க. அவ்வளோதாங்க, குலோப் ஜாமுன் ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த சைடு நான் பொறுக்க பொறுக்க அது ஜீராக்குள்ளே போட்டு எடுத்துக்கிட்டே இருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. இந்த குலோப் ஜாமுன் எதுக்காகனா நாளைக்கு என்னோடய பையனுக்கு பர்த்டே, ஸ்கூலுக்கு கொடுத்துருக்காக இந்த ரெசிபி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.